கடவுளுக்காக சண்டை போட்டது போயிட்டு இப்போ மலை யாருக்காக சொல்லிட்டு சண்டை போட்டுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 144 போட்டிருக்காங்க 2 நாளைக்கு. இதுக்காக எத்தனை நாளாக சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பொக்கிஷம் மாதிரி நம்ம இதை மேலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு தர்கா இருக்குது, கீழே வந்து பார்த்தீங்கன்னா முருகன் இருக்கார். அப்படி இருக்கும்போது இதெல்லாம் நம்ம வந்து ஒரு பொக்கிஷமாக ஒரு பாதுகாக்க வேண்டிய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்காக வந்து நம்ம இது எங்களுக்கா இது உங்களுக்கான்னு சொல்லிட்டு சண்டை போட்டுக்கிற விஷயங்கள் கிடையாது. இது வந்துட்டு ஏன்னா அது நம்மளுக்கு அவ்வளோ ஒரு பொக்கிஷமான ஒரு விஷயம். நம்ம வந்துட்டு அதை ஒரு நம்ம யோசிச்சு பாருங்க, இத்தனை வருடங்களாக நம்ம இதுக்காக சண்டை, முன்னோர்கள் நினச்சா எவ்வளோ சண்டை போட்டிருக்கலாம். அப்படி இல்லாமல் இப்போ நம்ம தான் அதுக்காக சண்டை போட்டுட்ருக்கோம். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நம்ம வருங்கால சந்ததிகளுக்கு நம்ம ஒரு மத கலவரத்தை உண்டாக்கி கொடுக்குற மாதிரி ஒரு இதுவே போயிடுங்க. இதுவே வந்துட்டு பார்த்திங்கன்னா நிறையா பேரில் ஒரு சின்ன சின்ன குழந்தைங்க, ஸ்கூல் போகிற குழந்தைங்க, காலேஜ் படிக்கிறவங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கெல்லாம் நம்மளே ஒரு மத கலவரத்தை உண்டாக்கி கொடுக்க அவங்களுக்குள்ள ஒரு பிரிவினை வர ஆரம்பிச்சிடும். இல்லை நம்ம எல்லா கடவுளுமே நம்மளுக்கு ஒன்று தாங்க. அல்லாவாக இருக்கட்டும், இயேசுவாக இருக்கட்டும், சிவனாக இருக்கட்டும், முருகனாக இருக்கட்டும், எல்லாருமே ஒன்று தான். கடவுள்கள் ஒன்று தான். அவங்களுக்கு உருவங்கள், வடிவங்கள், பெயர்கள் தான் வேறு வேறு, மற்றபடி கடவுள்கள் எல்லாருமே ஒன்று தான். ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையுமே அன்பால் கடந்து போக பார்ப்போம். நன்றி.